மண் சோறு சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு முறை வச்சிருக்காளே, அது என்ன, ஏன் அதை சாப்பிட்றா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து குலதெய்வ வழிபாட்டில் வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. நான் உனக்கு மண் சோறு சாப்பிட்றேன், என்னுடைய குடும்பத்தில் வம்சத்தில் யாருக்கும் சாப்பாட்டு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சாப்பாடு கிடைக்கும், மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். அதுக்காக குலதெய்வத்து சன்னதியில் அந்த மண் சோறை சாப்பிட்ற வழக்கம் இருக்குது. அதே மண் சோறை புன் சோறு அப்படிங்கிறதான். இப்போ அது புன் சோறுன்னு மாறி போச்சு. புன் சோறுன்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் கொள்ளை நோய்கள் அதிகம். வயத்துல ஒரு விதமான கட்டி வரும், குழந்தையெல்லாம் இறந்து போயிடும் பிறக்கும் போதே, கொஞ்சம் ரெண்டு வயசு மூணு வயசு அந்த அந்த மாதிரி விஷயங்கள். இந்த மாதிரி ஒரு மருத்துவ வசதியெல்லாம் இல்லாத காலம், எல்லாத்துக்குமே கடவுளை நம்பின காலம், குலதெய்வம் தான் அனுகிரகம் பண்ணணும். அப்படி அனுகிரகம் பண்ணும்போது புன்சோறு அப்படின்னு சொல்லுவா. அந்த குழந்தைக்கு ஏதாவது வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தையே சாப்பிட சொல்றேன்னு வேண்டிப்பா. அப்படி இல்லைன்னா அதனுடைய தாயாரோ இல்லை வயசுல மூத்தவா யாரோ அவ வந்து அவ சார்புல வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தினுடைய சன்னதியில அந்த சாப்பாடை சாப்பிடுவாள். அதுக்கு பேரு புன்சோறு. அது பின்னாடி பொன் சோறு அப்படின்னு வச்சு, ஒன்று வறுமைக்கு சாப்பிட்றது இல்லது வியாதிக்கு சாப்பிட்றதுன்னு சொல்லுவா. இந்த இரண்டு நாளும் வந்து வியாதி நீக்கமும் உணவு வறுமை நீக்கமும் ஆரோக்கியமும் இந்த வழிபாட்டில் இருக்கு. அதுவும் கிருத்திகை அப்படிங்கிற ஒரு விரதத்துல ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருக்கா. முருகனுடைய வழிபாட்டில் சில பேர் அலகு போட்டுக்கிறா, காவடி எடுக்கிறா, இந்த மாதிரி ஒவ்வொரு விரதம் இருக்கா. அப்படி இருக்கிற வள்ளியே தரையில் சாப்பிட்றது அப்படின்னு முருகனுக்கு ஒரு மிகச்சிறப்பு விரதம் சொல்லியிருக்கா. அன்னைக்கு மூணு வேளையும் தரையில் சாப்பிடுவா, எங்கே இருந்தாலும். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, குலதெய்வம் சன்னதியில் சாப்பிட்றதுக்கு பேர் தான் மண் சோறு. இந்த புன்சோறும் மண் சோறும் குலதெய்வத்தினுடைய சன்னதியில் சாப்பிட்றது. ஆனால் இந்த முருகனுடைய வழிபாட்டில் மாத்திரம் எங்கே இருக்காளோ அவ அவள் எங்கே இப்போ அவள் குலதெய்வம் பழனியில் இருக்கும், அவள் வந்து சென்னையில் இருப்பா அப்படின்னு சொன்னால் அந்த முருகனை வேண்டின்ட்டு அது மாதிரி வியாதி நிவர்த்தி ஆகுது, என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வியாதி நிவர்த்திக்கு மாத்திரம் எங்கே இருக்காளோ அங்கேயே முருகனை நினச்சி தரையில் சாப்பிடுவாள். தரையை அலம்பி விட்டுட்டு அதில் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. ஆத்மநாத சுவாமி அப்படின்னு ஒரு சுவாமி இருக்குது. அங்கே என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்து மேலே சாதத்தை கொட்டி அதை நைவேத்தியம் பண்ணுவாள். அந்த நைவேத்தியம் பண்ணின சாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பா.